படைத்த ரஹ்மான் இந்த மனித சமூகத்தை பார்த்து கேட்கிற கேள்வி, அநியாயங்களையும் அழிச்சாட்டியங்களையும் பாவங்களையும் துரோக செயல்களையும் எத்துணை நாள் தான் செய்வீர்கள்? நான் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் ஒரு நேரம் உண்டு, உங்களுக்கெல்லாம் ஒரு காலம் உண்டு. இந்த உங்களுக்கு முன்னால் எவ்வளவோ அழிச்சாட்டிய கும்பல்கள் இந்த பூமியில் வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமையெல்லாம் என்னானது என்பதை எனது வேதமாகிய திருக்குரானை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டாமா? அநியாயம் செய்கிற மக்களுடைய காதுகளில் விழுகிற அளவுக்கு அல்லாஹ் கேட்கிற கேள்வி. ஒருபுறம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை முஸ்லீம் என்று பிரகடனப்படுத்தி அவனுடைய கட்டளைகளை செயல்படுத்தாமல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொடும்போக்கான முஸ்லிம், ஒருபுறம் தடுத்த காரியங்களை துணிச்சலாக செய்கிற மக்கள், இன்னொரு புறம் செய்ய வேண்டும் என்று அவனும் அவனுடைய தூதரும் கட்டளையிட்ட அநேக காரியங்களை துணிச்சலாக செய்யாமல் தன்னை முஸ்லீம் என்று பிரகடனப்படுத்திக் கொண்டு துனியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், இவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிற கேள்வி, அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸம் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன். நீங்கள் என்ன வெறுமனே விட்டுவிடப்படுவீர்கள் என்றும், நம்மிடம் நீங்கள் திரும்ப வரவே மாட்டீர்கள் என்றும், உங்களை எல்லாம் நான் ஒன்று சேர்க்க மாட்டேன் என்றும் நீங்கள் எல்லாம் எண்ணிக்கொண்டீர்களா? அல்லாஹ்வுடைய கேள்வி. தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நமக்கு நேரான ஒரு பாதை இதுதான் என்பதை அல்லாஹ் காட்டியிருக்கிறானே, இது மிகப்பெரிய ஒரு நிஅமத், இது மிகப்பெரிய ரப்பனுடைய ஒரு கடமை, அருள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.